இந்த டாக்கோட பேர் சோம்பேறி. ஏன் இதுக்கு சோம்பேறின்னு பேர் வச்சோன்னா, இந்த நாய்க்கு முன்னால், அந்த டாக்கு முன்னால் எத்தனையோ நாய் கண்மணி அது இதுன்னு எத்தனையோ நல்ல நல்ல பேர் வச்சு வளர்த்துன்னு வந்தோம். ஒன்று கூட எங்களுக்கு கையில் நிற்கலை, எல்லாமே செத்து போச்சு. அது சோம்பேறின்னு பேர் வச்சேன். இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் கையில் வந்து நின்று நல்லா வளர்ந்தார்.
சோம்பேறி இங்கே வா.
ரொம்ப பாசமானவர், அமைதியான ஆள், யாரையும் அலட்டிக்க மாட்டார். எதனா பார்த்தா இவர் ஓட்டம் விட்டுருவார். பேருந்து விட்டு பட்டாசு வச்சா ஓடி போடுவார். 2 நாள் கழிச்சு வீட்டுக்கு வருவார். இதுக்கப்புறம் தேனுன்னு ஒரு நாய் டாக் வளர்த்தோம். அது இதுக்கு மேலே அது ஷார்ப்பாக இருக்கும். அது பெண் நாய் தான். அதனால் அதுக்கு இது நின்றுட்டோன்னே அதுக்கு தேனுன்னு வச்சோம். ஆனால் இது சோம்பேறின்னு பேர் வச்சதுனால இதுதான் எங்கள் ஃபஸ்ட் நாய். ரொம்ப பாசத்தில் ரொம்ப நல்ல நாய்.
ஆ தர
ஆனால் பயந்தாங்கோலி.
இங்கே வா.
யாருன்னா ஆள் வந்துட்டாவே இது பிச்சுக்கின்னு ஓடிடும், யாரையும் குலைக்காது. ஆனால் திருடு இது சாப்பாடு வச்சுட்டு போனால் கூட இது வந்து திருடாது. அவ்வளோ நல்ல நாய். பக்கத்துலேயே நீ என்ன குழம்பு சோறு வச்சாலும் அது பக்கத்துலேயே உட்காந்துருக்கும், போட்டால் தான் சாப்பிடும். அவ்வளோ நல்ல நாய். இந்த டாக் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நின்னதுனால இதுதான் ஃபஸ்ட்டு நாய் என் குடும்பத்தில். அடுத்தது வந்து தேன், அதுக்கு அடுத்தது வெள்ளை. இப்போ இன்னொரு குட்டி வரப்போகுது.